தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. திமிராம வாங்க பல்பாயிடுவீங்க, முறை போட நிப்பானா முட்டாம போங்க. கெத்தா நந்து வர.
Hi hello வணக்கம் and welcome to the show Thillu Mullu. ஐயோ எங்க போனான்னு தெரியலையே. ஹலோ, ஏய் நான் யார் பேசுறேன்னு தெரியுதா?
ஹலோ, ஆ
ஏய் நான் யார் பேசுறேன்னு தெரியுதா?
வீடியோ கால் பண்ண தெரியும்.
சரி அதெல்லாம் விடு, எங்க இருக்க?
ஆ சொல்லு. என்னோட கோடிக்கணக்கான ரசிகர்கள் இதயத்தில் இருக்கேன்.
சூப்பா இந்த comedy எல்லாம் நிறுத்துறாடே, எதுக்குடா இப்போ போய் comedy பண்ணிக்கிட்டு இருக்க? மச்சான் இங்க தில்லுமுள்ளு தேட்டர்ல தளபதி படம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ எது நம்ம தில்லுமுள்ளு தேட்டர்லையா?
ஆமா ஆமா.
தளபதி படமா? டேய் அவனுங்க சும்மா வந்து வெறுப்பேசி இருப்பாங்க, நாளா வரல, நீயே போடா.
ஏய் கூட்டம்லாம் பிச்சுக்கிச்சுடா. அது மட்டும் இல்ல, தலைவர் மம்முட்டி எல்லாரும் வந்திருக்காங்க.
கூட்டம் பிச்சுக்குச்சா? டேய் ஆ இப்பதான் விசாரிச்சேன், வெளியில அந்த மம்முட்டி கேரக்டர் ஒருத்தர் பண்றாப்லையே, ரொம்ப திறமையா பிராக்டிஸ் பண்ணிட்டு ரெடியா இருக்காப்ல.
ஆமா. ஏய் அந்த ஆள் நல்ல comedy எல்லாம் சூப்பரா பண்ணுவாரு தெரியும்ல?
அதுக்காக நான் வரலடா. அப்படியா?
ஆமா.
சரி ஓகே.
அந்த பாட்டு முடிஞ்சிச்சு.
அடிராக்கம்மா கையத்தட்டு, புது ராகத்தில் மெட்டுக்கட்டு, அடிராக்கோழி மேளங்கொட்டு, இந்த ராசாவின் நெஞ்சத்தொட்டு.
ஏய், மழை வராம இருக்கு, வாங்க.
Surya, Deva.
காவானா இந்த பக்கம் ஓடு.
ஐயோ சூர்யா, இந்த பக்கம் தேவா.
ஐயோ அவன் மூஞ்சி நான் பார்க்க முடியாது, இந்த பக்கம் வந்துரு.
ஏய், நீதான் சூர்யாவா?
இல்லைன்னா நான் கடவுள் ஆரியாவா?
அசிங்கப்படுத்துறான்ல, அமைதியா இருக்கு.
தெரியுது.
ஆமா, நீ யாரு?
மூஞ்சில ரியாக்ஷன் காட்டல. தேவா.
ஏடா தேவி தேட்டர்ல மாமா வைக்கிற மாதிரி இருக்க, நீ தேவாவா?
ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
டேய், ஹாஸ்பிட்டல் இருந்தா ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி கொடுக்க வேண்டியதாடா.
ஹேட்ரிக் அசிங்கப்பட்டிருக்க.
ரமணா 10 வருஷம் என் கூட தான் இருந்திருக்கான்.
ஒரு ஆம்பளை கூட 10 வருஷம் இருந்திருக்கான்ற வெக்கமெல்லாம் உனக்கு. தேவராஜ்
என்ன
கூப்பிட்டா காது கேக்குதான்னு பார்த்தேன், போ.
போ போ.
தேவராஜ்
திரும்பாத திரும்பாத, திரும்பிட்டான்.
மறுபடியும் காது கேக்குதான்னு பாத்தியா?
இல்ல. ஒரு ரமணா என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணா? என்ன பண்ணா?
ஒரு ரமணா என்ன பண்ணான்னு கேளு.
என்ன பண்ணா?
என்னடா பண்ணா ரமணா?
என்னடா பண்ணா ரமணா?
என்ன பண்ணா தெரியுமா?
யோ ரமணா என்ன பண்ணா என்ன?
என்னடா பண்ணா?
இதை நம்ம திருப்பி பண்ணலாம், நல்லா இருக்கு. யோ ரமணா என்ன பண்ணா?
யோ ரமணா என்ன பண்ணா?
ரமணா என்ன பண்ணா தெரியுமா?
யோ ரமணா என்ன பண்ணான்னு தெரியல, இது விளையாட்டு வேணாயா. ரமணா நாளைக்கு வரல வாடா.
தேவராஜ் கூப்பிட்டா காது கேக்குதான்னு பார்த்தா போ.
ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
இது ஹாஸ்பிட்டலா?
ஹலோ, என்னது அப்படியா? சூர்யா எங்க அப்பா ராவா சரக்கு வச்சுக்கிறாரா சூர்யா?
என்னாச்சு?
சைடிஸ்க்கு ஊறுகாய் இல்லைன்னா செத்துருவார் சூர்யா. எனக்கு எப்படியாச்சும் சைடிஸ் அரேஞ்ச் பண்ணி கொடு சூர்யா.
என்ன என்ன வேணும்?
சைடிஸ் காசு எல்லாம் வேணும் சூர்யா.
உங்ககிட்ட இருக்கா?
சூர்யா
என்ன
அடுத்து என்ன சீன் வருதா?
உள்ள ஒண்ணும் போடல.
காற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட.
ஏ பொண்ணு இங்க வா. கையில காசு வச்சிருக்கியா? கையில என்ன வச்சிருக்க?
வளையல்.
சரி வளையல கேட்டு கொடு.
இது கவரிங்க, சேட்டுக்காரன் அடிப்பான்.
இதை போட்டது நான் தான் உன்னை அடிக்கணும். சரி டிஃபன் பாக்ஸ்ல என்ன வச்சிருக்க?
ஆ, தயிரும் மட்டை ஊறுகாயும்.
ஊறுகாவா? சரி கொடு, அந்த ஊறுகாவை கொடு.
ஏன்?
சொல்றதை கேளு, கொடு. இங்க பார் தம்பிக்கு வாடா. இருக்கா பத்தியா?
ம் ம் ம்
உங்க அப்பா சரக்கு அடிச்சுட்டு ஊறுகாய் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு. ராவா அடிக்கிறதால எப்போ உயிர் போகும்னு தெரியாது. உயிர் முக்கியமா ஊறுகாய் முக்கியமா?
ஊறுகாய்.
ஆ அதான் வாங்கணும். இந்தா.
சூர்யா.
ஆமா நீ யாரு? உன் பேர் என்ன?
சுப்பு.
அந்த மூஞ்சில துப்பு.
என்னடி பேர் இது, சுப்பு உப்புன்னு? ஆமா, உன்னை நான் இந்த இடத்துல பார்த்ததே இல்லையே.
இனிமேல் பாப்பீங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க?
நானா தச்சுக் தருகிட தா தலாங்கு தலகிட தா தத்தி தருகிட தத்தி தருகிட தா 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 தா.
ஏய் ஏய் ஏண்டி இப்பதான் ஊர்க்கா கொடுத்தா அதுக்குள்ள தாத்தான்ற? ஏய் விட்டா ஊர்க்கா திருப்பி வாங்கிடா போல, நீ போ.
ஆமா, நீங்க எப்போதுமே இப்படிதான் comedy யா பேசுவீங்களா?
இந்த மாதிரி பண்ணா காண்டாவும் பேசுவேன்.
நீங்க இப்படி பேசுறதுனாலயே
நாளையே
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி.
என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக.
ஐயோ, பாட்டு முடிஞ்சிருச்சு. எங்க அப்பா என்ன தேடுவாரு.
ஏய், ஏன் உங்க அப்பனுக்கு கண்ணு தெரியாதா?
இல்ல இல்ல, சாயங்காலம் 6 மணிக்குள்ள நான் வீட்டுக்கு போயே ஆகணும்.
ஏன் உனக்கு மாலைக்கண் வியாதியா?
ஐயோ, இப்படி comedy பேசுறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் போயிட்டு வரேன்.
ஏய் சுப்பு, ஏய் சுப்பு, ஏய் நில்லு. ஏய் சுப்பு, ஏய் சுப்பு, ஏய் சுப்பு, ஏய் நில்லு. சே, என்னடா இது படா பஜாரா போச்சு.
சூர்யா சூர்யா சூர்யா.
என்னடா பண்ணி கடிச்சிருச்சா?
இல்ல.
பண்ணி நீ கடிச்சியா?
ஐயோ அது இல்ல சூர்யா.
வேற என்ன?
ரமணா ஹாஸ்பிட்டல்ல செத்துறாரா சூர்யா, அதனால போலீஸ் உன்னை அரெஸ்ட் பண்ண வருது.
ஏய், நான் இங்க இருக்கிற விஷயம் ரமணாக்கு இது போலீஸுக்கு எப்படா தெரியும்?
போலீஸ் வந்து என்ன கேட்டாங்க சூர்யா, சூர்யா எங்கன்னு சொல்லிட்டு.
சரி,
எனக்கு தெரியாத நேரம் இங்க ஓடியான்ட்டேன்.
ஏண்டா இதுக்கு நீ இருந்து அவனுங்களே கூட்டிட்டு வந்துருக்கலாம்டா. இந்நேரம் உன்னை ஃபாலோ பண்ணி வந்திருப்பான்லடா. வா போலாம் வா. இல்லை கூப்பிட்டுன்னு வர. சரி வா.
ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
தேவா தேவா, ரமணா செத்துட்டான் தேவா.
எதுக்காக என்னை வெளியே எடுத்த?
நான் ஒரே ஆளு பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல, அதான் உன்னை வெளில எடுத்தேன்.
கும்பலாக அந்த மட்டும் பண்ணி கீச்சிருவியா? தேவா, நீ உள்ளே விட்டுருந்தா அடிச்சு என்னை கொண்டு இருப்பானுங்க. என் வாழ்க்கை ஜெயிலே முடிஞ்சிருக்கும். என்னை எதுக்காக காப்பாத்தின?
ஏன்னா நீ என் நண்பன், என் தோழன், என் தளபதி.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு.
தேவா தேவா, கலெக்டர் நம்ம ஊருக்கு வராரு.
நல்லதா போச்சு. என் வீட்டுக்கு பட்டா இல்ல, அவர்கிட்ட சொல்லி வாங்கிடலாம்.
ஐயோ அது இல்ல தேவா, உன்னை அரெஸ்ட் பண்ண வராரு.
ஏய், எவ்வளோ தைரியம் தான் என் தேவாவை அரெஸ்ட் பண்ண வருவான்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வாணுகின்ற மீதுகின்ற போதில் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
டேய் டேய்
ஏய், தப்பு தப்பா பாடுறான்டா. டேய் கரெக்டாக பாரு. ஏய் இங்கே வாடா, போய் கரெக்டாக பாட்டு வா போ.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வாணுகின்ற மீளுகின்ற
ஏய் இங்கே வாடா.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே,
ஏய்
டேய்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம்.
அச்சனா காது திரும்பிடும். வாடா அப்படி. ஏண்டா ரெண்டாம் கிளாஸ்ல பாடுனதா இன்னமும் பாண்டு சுத்தினுக்கிறியா? யாரா நீ?
நான் அர்ஜுன்.
சார் உங்களுக்கு தெரியாதா சார் எனக்கு?
நண்பா ஜெய்ஹிந்த்.
நைட்டு 12 மணி இவர் பாட்டு தான் பாடுவாங்க.
அதானே
கண்ணா என் சேலை.
என் ஜேலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு, எதுக்கு?
கண்ணே நீ வெல்லம் என்று கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு அதுக்கு.
அட நிறுத்துடா தெரிக்க.
ஏய் ஏன்டா சிலுக்கு மாதிரி பண்ற?
ஏய், நான் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இல்ல, தளபதி படத்துல வர அரவிந்த் சாமி.
இது மூஞ்ச காமி. ஏய் என்னடா இது சிம்ரன் மாதிரி மச்சம் வச்சிருக்க? அரவிந்த் சாமி மூஞ்சில எங்க மச்சம் இருக்குன்னு தெரியல, நீ அரவிந்த் சாமி கெட்டப் வேற.
ஏய்
கலெக்டர் சார், எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது.
நல்லா தெரியும், இந்த ஊர்ல மொக்க ஜோக் அடிச்சு எல்லாரையும் சிரிக்க வைக்கிறீங்க. உங்க ஜோக்குக்கு இந்த ஊர் மக்கள் சிரிக்கலாம், ஆனா நான் சிரிக்க மாட்டேன்.
சிரிக்க மாட்டேன். ஏ பாய்ஸ்,
ஏய் சிரிக்க மாட்டேன், ஏய் சிரிக்க மாட்டேன், ஏய் சிரிக்க மாட்டேன்டா, சிரிக்க மாட்டேன்.
வா வா வா.
உங்க ரெண்டு பேரையும் நான் வந்து பாத்துக்கிறேன்.
போயிடு.
ஏய் இங்க இருந்தே பார்த்துட்டு போ, இல்ல போட்டோ எடுத்துட்டு போய் வீட்டில் பத்துன்னு பாரு. போடா.
ஏய் வாடா.
கலெக்டர் சார் ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். ஓ
சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
ஏம்மா யாரும்மா நீ?
தம்பி
ரொம்ப நாளாக துவைக்காத தலைகாணி மாதிரி இருக்குது மூஞ்சி.
தம்பி, என் செருப்பு பார்த்தியாப்பா?
செருப்பா?
ஆமாப்பா.
ஏண்டி என்னை பார்த்தா நான் செருப்பு டோக்கன் போடுற பையன் மாதிரி தெரியுதா? என்கிட்ட வந்து செருப்பு கேட்குற?
அப்படி இல்லைப்பா, 20 வருஷத்துக்கு முன்னாடி போகி அன்னைக்கு டயர்லாம் எரிச்சாங்களா?
டயர் மட்டும் தான் எரிஞ்சா இல்லை மூஞ்சி எரிஞ்சுதா? கரெக்டாக சொல்லு.
கிண்டல் பண்ணாதப்பா. அந்த அன்னைக்கு என் ஒத்தக்கால் செருப்பு நான் தொலைச்சிட்டேன்ப்பா, தொலைச்சிட்டேன்.
ஏண்டி
இன்னாரும் அது எங்க இருக்குதோ எப்படி இருக்குதோ.
ஏய் 20 வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்ச செருப்பை இன்னுமா தேடிக்கிட்டு இருக்க?
ஆமாப்பா.
உன்னை அடிச்சேன்னு வச்சுக்க, போ வெளியே.
அப்படி சொல்லாதப்பா, அது ரொம்ப ராசியான செருப்புப்பா, ராசி.
கும்பராசியா மேசராசியா?
ஆ
தேவா, என்ன தேவா?
வாமா, ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
சொல்லு, அனுப்பு தேவா.
ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
இதை கேட்டதுக்கு அப்புறம் நீ உள்ள வர மாட்டேன்.
சூர்யா, உனக்கு நான் பொண்ணு பார்க்க போறேன்.
தேவா, எப்போ நான் தொழிலை மாத்தினேன்?
நீ எவ்வளவு நாளா தனியாளா இருப்ப? உனக்கு குடும்பம் வேண்டாமா?
அதுக்கு எனக்கு எதுக்கு தேவா?
நீ ஒரு பொண்ணு கூட லவ் பண்றதை பார்த்தேன்.
நீ எப்படா பார்த்த?
இவன் பார்த்ததை என்கிட்ட சொன்னான். போடு.
ஏய், நீ எப்படா பார்த்த? அந்த இடத்துல அவனை பார்க்கவே இல்லையே.
நான் ஒளிஞ்சிருந்து பார்த்த தல.
ஏண்டா, லவ்வர்ஸ் ரெண்டு பேரு எங்கன்னா ஓரமாக சந்தோஷமா லவ் பண்ணிருப்பாங்க. இதை ஒளிஞ்சிருந்து பார்த்து இல்லாமல் இவங்கிட்ட வர வந்து சொல்றியா?
எதுக்கு இப்படி பேசிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பொண்ணு கட்டலாம்.
தேவா, இங்க பார், நான் ஒன்று சொல்றது கேளு. எனக்கு பொண்ணுலாம் வேணாம். எனக்கு நீ இருக்க, நம்ம குடும்பம் இருக்கு, அது போதும்.
இல்லை சூர்யா, உனக்கு ஒரு குடும்பம் வேணும். வா, பொண்ணு பார்க்க போலாம்.
ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு அழகே.
ஏமா, ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயா, அவர் பேர் தேவா.
இருக்கட்டும், இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க?
பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
டேய், அது என்ன டீ கடை பண்ணா கேட்டவொடனே எடுத்து கொடுக்குறதுக்கு?
ஏமா, பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஏயா, அவ தான் சொல்றாள்ல என் நண்பனை பிடிச்சிருக்குன்னு.
ஒரு நிமிஷம் இரு. இங்கே வாமா.
சேர்த்து வை.
இவனை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
அவனை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
இவனை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
டேய், அவளுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்குடா, வேணாடா, விட்டுருங்கடா.
தேவா, எவ்வளோ தைரியம் தான் உன்னை ஏற்று பேசுவான்.
ஆமா, நீ வேற ஆரம்பிச்சியா?
பொண்ணை கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயோ, என் தோப்பனாரை விட்டுருங்கோ.
தோப்பனாரா? தொப்பனாரன்னு சொல்லுவேன். டேய், பொண்ணை கொடுக்க முடியுமா முடியாதா?
என் தோப்பனார் சொல்றதா நான் கேட்பேன். ஏன்னா அவர் எனக்கு கடவுள் மாதிரி. விட்டுருங்கோ, விட்டுருங்கோ. என் தோப்பனார் சொல்றதா கேட்பேன், விட்டுருங்கோ.
தேவா வா, தேவா போலாம்.
டேய், மூஞ்சிலே முழிக்காதீங்க, போங்க.
சூர்யா, என்னை மன்னிச்சிடுங்க சூர்யா. எங்க அப்பா பேச்சை கேட்டு அன்னைக்கு இன்னும் ஒண்ணுமே பேச முடியல. எங்க வீட்டுல மாப்பிள்ளை பாக்குறாங்க.
ஏண்டி, உங்க அப்பனுக்கு அறிவு இல்லையா? இந்த வயசுல உங்க அம்மா உங்க மாப்பிள்ளை பார்க்கறான்.
ஐயோ, எனக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல.
மாப்பிள்ளை பார்த்தா என்ன பண்ணணும்? காலைல கல்யாணம் பண்ணணும், நைட்டு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணணும்.
ஐயோ, அந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியல. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ பாக்குற எந்த வேலையுமே எங்க தோப்பனாருக்கு பிடிக்கவே இல்லை.
என்ன
அதை விட்டுரு.
இல்லைன்னா
விடலைன்னா ஒன்ன விட்டுருவேன்.
போடி, போ போ. உனக்கு என்ன நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல நாக்கில் பேசணும், வெள்ளையா ஒரு தோல் இருக்கணும், அதானே? போடி போ.
அது மட்டும் இல்ல, 50 பவுன் நகை, 50 லட்சம் பணமும் வேணும்.
உங்க அப்பா கிட்டே வாங்கி போ. போடி, ஏ கண்டுபிடி நிக்காது, போ.
சூர்யா, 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 சூர்யா,
போடி போ போ போடி
சூர்யா,
போடி.
சூர்யா.
என்ன சூர்யா, எப்படி இருக்கே?
உன்னோட நல்லாவே இருக்கு.
நான் யாருன்னு தெரியுமா?
யார் நீ?
<laughs> இந்த கதையோட வில்லன் களி வர்றேன்.
ஏய், களி வருதான்றது முக்கியம் இல்லை, நீ பேசுனா comedy வருதான்றது தான் முக்கியம்.
நீ அடித்த comedy க்கு வீட்டில் போய் சிரிக்கிறேன்.
எங்க இங்கே சிரி கொஞ்சம், நீ வீட்டிலே போய் சிரி.
சூர்யா, தேவா பின்னாடி சுத்தாத. சுத்துனவங்க யாருன்னு பார்த்து பின்னாடியே கடிக்குது அவன் வளர்க்குற நாய். அதுக்கப்புறம் செத்து போவ.
தேவா கூட சேர்ந்து தெருநாய் கடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா உன் கூட சேர்ந்தா சொறி நாய் கடிக்குமாடா.
அவன் கூட போவாத சூர்யா, என் கூட வா.
ஏய்
வருவியா வரமாட்டியா?
கலிவர்தன், நான் என்னைக்குமே தேவா விட்டு வரமாட்டேன்.
சூர்யா
போ,
நாசமா போவ.
ஞாபகம் வந்தா திருப்பி வந்து பேசு.
சூர்யா, இப்போ கேட்கிற, வரியா வரமாட்டியா?
வரமாட்டேன்.
அச்சி போ.
இது காமெடியா? இது காமெடியா? இது காமெடியா? ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்க இது காமெடியா? போடா.
இப்போ உன் என்ட்ரியே கிடையாது தேவா. எதுக்கு வந்த? அப்படியே திருப்பி போயிடு தேவா, திரும்பி பார்க்காம போயிடு. போ போ தேவா, போ போ.
டேய்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நீ ஏன் இந்த தேவா கூட சேர்ந்து மொக்க comedy பண்ணி சுத்திட்டு இருக்க? என் கூட வந்துரு.
உன் கூட வந்து மொக்க comedy பண்ணவா?
சொன்னா கேளு, என் கூட வந்துரு, அவன் கூட சேராத.
முடியாது.
ஏன்?
ஏன்னா தேவா என் நண்பன்.
உனக்கு ஒரு உண்மை தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
சொல்றேன்.
சொல்லு.
இங்க பைத்தியக்காரி மாதிரி ஒரு கிழவி சுத்துவாளே, அவ தான் உன்னை பெத்த தாய்.
ஆமா. என்ன சொல்ற?
ஆமா.
என்னால் நம்ப முடியல.
ஏன்?
ஏன்னா அவன் மூஞ்சி என் மூஞ்சி சம்மந்தமே இல்லை. அவன் செருப்பு தானே தேடிட்டு இருந்தா.
அதுதான் கிடையாது. போகி பண்டிகை அன்னைக்கு உன்னை தான் ஃபஸ்ட்டு தொலைச்சா, அதுக்கப்புறம் அந்த செருப்பை தொலைச்சா, அதனால அவள் செருப்பை தேடிட்டு இருக்கான்.
அடி பாவி, 20 வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்ச புள்ளியை தேடாம இவ்வளோ நேரமா செருப்பு தான் நான் தேடிட்டு இருந்தா அவ. பார்த்தாரு. ஆமா அம்மா, அசிங்கமா இருக்குதுமா.
20 வருஷமாச்சுப்பா என் செருப்பை தொலைச்சு. ஒரு செருப்பு இந்தா இங்க இருக்கு, இன்னொரு செருப்பு எங்க இருக்கோ?
அம்மா, அது என்கிட்ட தான்மா இருக்கு.
அப்போ நீதான் என் மகனா?
ஆமாம்மா.
உன்னைத்தான் தொலைச்சனா?
ஆமாம்மா.
தங்கமே செல்லமே.
அம்மா, வாயில ஒரே வெத்தலை பாக்க.
எனக்கு நீங்க போதுண்டா ரெண்டு செல்லமும்.
அம்மா என்னையம்மா இத்தனை நாள் விட்டு போயிட்டேன்.
அன்னைக்கு தெரியலப்பா இப்படி ஒரு மரகதத்தை இப்படி ஒரு ரத்தனத்தை நான் தொலைச்சேன்னு அன்னைக்கு தெரியலையே.
அம்மா இனிமே என்னை விட்டுட்டு போகாதம்மா.
விடமாட்டேன் சாமி, விடமாட்டேன்.
சூர்யா பேசாம நீ எங்க கூடயே வந்துரு சூர்யா.
என்னடா நான் தேவா விட்டு வரமாட்டேடா.
என்னது தேவா விட்டு வரமாட்டியா?
அம்மா
உன்னை பெத்த தாய் சொல்றேன்டா, தாய் சொல்றேன், எனக்காக வாடா கண்ணு, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்னா இருக்கலாம்.
அம்மா அம்மா எனக்காக இருக்கிற ஒரே ஆள் தேவாதாம்மா, அவனை விட்டு நான் வர முடியாதும்மா. நீங்க தம்பியவே கூட வச்சுக்கம்மா.
அப்ப கடைசி வரைக்கும் எனக்கு ஒத்த கால் செருப்பு தானா?
போம்மா.
இது காமெடியா? இது காமெடியா? ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்க இங்க comedy பண்ணிட்டு இருக்கான். ஏன்? எதுக்கு? நான் உனக்கு என்ன செஞ்சேன்?
போன வாரம் சூனியம் செஞ்ச, அதுக்கு முந்தின வாரம் மந்திரம் செஞ்ச, நேற்று நைட்டு சோறு செஞ்ச, இப்போ என்ன மூஞ்சி அப்படி செஞ்ச?
சூர்யா, அந்த கலெக்டரை போடணும்.
முடியாது தேவா.
ஏன்
முடியாது தேவா.
அதான் ஏன்?
ஐயோ என்னால் முடியாது தேவா.
அதான் ஏன்?
ஏன்னா கலெக்டர் என் தம்பி, என்ன பெத்தவதான் அவனை பெத்தான்.
அப்படி பெத்தாதாப்பா உன் தம்பி, இல்லைன்னா சித்தி பையன் ஆயிடுவான். சூர்யா, உனக்கு தம்பினா எனக்கு தம்பி, உனக்கு அம்மானா எனக்கு அம்மா, உனக்கு சம்சாரம்னா எனக்கு தங்கச்சி, எனக்கு தங்கச்சி.
தேவா, ஏய் தேவா,
வா, இப்போ கலெக்டர்ல போய் சரண்டர் இல்லையா?
தேவா, என்ன தேவா சொல்ற?
ஆமா, ஏன்னா ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் கலெக்டர் சார்.
எது ஏடா கலெக்டர் கூப்பிட்டா கழுகு வருது.
சூர்யா
தள்ளி நில்லு.
தேவாவ நான் ஷூட் பண்ண போறேன்.
ஆமா, டைலாக் நிறைய இருக்கா? கொஞ்சமா வை, என்னால் அவ்வளோ பேச முடியாது. ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். சூர்யா, உண்டு வச்சிருக்கியா இல்லையா?
இருக்கு.
கொஞ்சம் இரு, இப்ப சுடு.
எங்க சுடுதுன்னு இப்ப நான் குழம்பிட்டேன்யா.
யோ நல்ல புடி. ஆ ஆட்டாத புடி.
ஏய் இவன் அவன் எப்பயோ சுட்டிருப்பான்.
ஏய், நான் வில்லன்டா.
சுடுறவனை விட்டு சும்மா சுடு சுடுனா சுடுறா சுடுறா.
ஏய் சூர்யா சூர்யா சூர்யா
தேவா, ஏய் யாரா நீ? சூர்யால தேவா, தேவா தேவா தேவா.
தேவா.
கலிவர்தன், டேய் கலிவர்தன், என் நண்பனை கொன்னுட்டியடா, என் தோழனை கொன்னுட்டியடா, என் நட்பை கொன்னுட்டியடா, என் தளபதியை கொன்னுட்டியடா. டேய் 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 சித்ரா, கீழே விழுந்துருவேன், செத்துருவேன். காட்டு துப்பாக்கி கொடு.
நானே செத்துறேன். ஐயோ.
தம்பி என்ன பண்ணிட்டு, என்ன காரியம் பண்ணிட்டு? ஏ தேவா தேவா, என் ஃப்ரெண்டுக்கு உன் ஃப்ரெண்டுக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டு போயிட்டேடா தேவா தேவா. ஐயோ என் மகன், அடே சின்னவனே, டேய் டேய், என்னடா ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு? உன் தம்பியை நீயே கொன்னுட்டியடா பாவி பாவி.
தம்பியை மட்டும் இல்லை, உன்னை நான் தான் கொல்ல போறேன். சாவடி.
பாத்தியா எங்க ஹாஸ்பிட்டல் காமெடிய?
ஹாஸ்பிட்டல் காமெடியா? டேய் பாடுறா, தளபதி பார்த்தவனுங்க தளபதியை பாடுறா, அங்க பாடுறா மக்களை. இதுக்கு தாண்டா அப்பயே சொன்னேன்.
எப்படி இருந்து?
எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா தளபதி? வேற லெவலாம் சொல்லிட்டாங்க.
ஓகே சரி, எங்க?
சரி வா போவோம். எங்கயா? ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான், வாடா போய் பார்ப்போம், நம்மளாவது பார்ப்போம்.